மிடில் கிளாஸ் குடும்பம். மாத கடைசி தேதி இருபத்தி மூன்று, வெள்ளிக்கிழமை மாலை நேரம். கணேசன் காரியாலயத்திலிருந்து மனசோர்வுடன் வீட்டுக்கு திரும்பி வந்தான். அவனுடைய சோர்வுக்கு காரணம் வேறு ஒன்றுமில்லை, இந்தியாவின் பொருளாதார நிலை திருப்திகரமாக இருப்பது போல் அவனுடைய பொருளாதார நிலை திருப்திகரமாக இல்லாமல் போனதுதான். அவனுடைய மனைவி மரகதம் அப்பொழுதுதான் கோவிலுக்கு போவதற்காக வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், தேங்காய் முதலியவற்றை எல்லாம் எடுத்து பூக்குடையில் வைத்து கொண்டிருந்தாள். கடைசியாக எதையோ எடுத்து வைக்க போனவள் அதில் இல்லாமல் போகவே கணேசனிடம் ஓடோடி வந்து, கற்பூரம் வீட்டில் இருக்கதாக்கும் நினைத்தேன், இல்லை ஒரு காலனா இருந்தா கொடுக்குறீங்களா என்று கேட்டாள். கணேசன் தன்னுடைய மணிப்பிரஸை எடுத்து திறந்து பார்த்தான். அதில் ஒரே ஒரு ஓட்ட காலனா இருந்தது. அந்த காலனாவுக்கும் அன்று வரை செலவு இல்லாமல் போகவில்லை. மணிப்பிரஸ் காலியாக இருக்கக்கூடாதே என்ற அசட்டு நம்பிக்கையின் காரணமாக அவன் அதை பத்திரப்படுத்தி வைத்திருந்தான். அந்த காலனாவை பெற்றுக்கொண்டதன் ஒரே ஒரு காலனாதான் வைத்திருக்கிறீர்கள் போல் இருக்கிறது, அதற்கும் பகவான் பங்குக்கு வந்து விட்டார் என்றாள் மரகதம் சிரித்து கொண்டே. பங்குக்கு வந்து விட்டாரா? முழு காலனாவையும் அவரே அல்லவா அடித்து கொண்டு போகிறார் என்றான் கணேசன். அதற்குள் குழந்தை பானு கையில் பூக்குடையன் அங்கே வந்து, அம்மா வாமா என்று மரகத்தை அழைத்தாள். அத்தை வரவில்லையா என்று கேட்டாள் மரகதம். இதோ வந்துவிட்டேன் என்றாள். அறைக்குள் தன் குழந்தைக்கு பால் ஊட்டி கொண்டிருந்த காவேரி. அவள் கணேசனின் தங்கை. ஊரிலிருந்து வந்திருந்தாள். நால்வரும் கோவிலுக்கு கிளம்பினார்கள். குழந்தை முரளி மட்டும் போகவில்லை. அவன் ஏதோ பாடம் எழுதுவதில் முனைந்திருந்தான். என்ன மரகதம், பேசாமல் போகிறியே? நிஜ மனைவியை விட கதையில் வரும் மனைவியே எவ்வளவோ தேவலாம் போல் இருக்கிறதே என்றான் கணேசன். மரகதம் சற்று நின்று அவனை திரும்பி பார்த்து, ஏன் நிஜ மனைவிக்கு என்ன குறைச்சலாம் என்று கேட்டாள். கணவன் வேலை முடிந்து வீட்டுக்கு வந்ததும் கதையில் வரும் மனைவி காஃபி கொடுக்க தவறமாட்டேன் என்கிறாள். நீ என்னவென்றால் கதையில் வரும் மனைவியா கொடுக்கிறாள்? கதை ஆசிரியர் கொடுக்கிறார். அவருக்கு என்ன? காஃபி போட வேண்டுமானால் சர்க்கரை தேவையில்லை, பால் தேவையில்லை, காஃபி பொடி தேவையில்லை. கையில் பேனாவும் மேஜையின் மேல் காகிதமும் இருந்தால் எத்தனை கப் காஃபி வேண்டுமானாலும் போட்டு விடுகிறார். என்னால் அப்படி போட முடியுமா? நான் தான் காலையிலே படித்து படித்து சொல்லி அனுப்பினேனே, சாயங்காலம் வரும்போது மறக்காமல் காஃபி பொடி வாங்கி வாருங்கள் என்று. வாங்கி வந்தீங்களா? பால்காரன் கடனுக்கு பால் ஊற்றுவது போல காஃபி பொடியும் யாராவது கடன் கொடுத்தால் தேவல. இருபத்தி மூன்றாம் தேதி அன்று இன்னொரு சம்பளமா வருகிறது. முதல் தேதி அன்று தான் வாங்கி கொண்டு வர வேண்டும். அப்படியானால் முதல் தேதி வரை காஃபி சாப்பிடாமல் இருங்கள். சரி, கொஞ்சம் வெந்நீராவது கொடுத்துவிட்டு போயேன். கொஞ்சம் என்ன, எவ்வளவு வேண்டாலும் தருகிறேன் என்று சொல்லிக்கொண்டே அடுக்களைக்கு சென்று ஒரு செம்பு நிறைய வெந்நீரை கொண்டு வந்து அவனுக்கு எதிரே நக்கு என்று வைத்தாள் மரகதம். இந்த சமயத்தில் அண்ணா, இன்று கூட அவரிடம் எனது கடிதம் வந்தது என்று ஆரம்பித்தாள் தங்கை காவேரி. உடனே புறப்பட்டு வர சொல்லிதானே? ஆமாம். இப்போது எங்கே புறப்படுவது? முதல் தேதி அன்றுதான் புறப்பட வேண்டும். இடையில் பானு குறுக்கிட்டு, ஏனப்பா என்னை எப்போ சர்க்கஸ்க்கு கூட்டிக் கொண்டு போவ என்று தினசரி கேட்கும் கேள்வியை அன்றும் மறக்காமல் கேட்டு வைத்தாள். முதல் தேதி அன்று கட்டாய கூட்டிக் கொண்டு போவேன் என்று தினசரி சொல்லும் பதிலே கணேசனும் மறக்காமல் சொல்லி வைத்தான். சாக்லேட் முதல் தேதிக்கு, அப்பா ஹிஸ்ட்ரிக்கு ஒரு நோட், ஜாகிரபிக்கு ஒரு நோட், மேத்தமெட்டிக்ஸ்க்கு ஒரு நோட் என்று சந்தர்ப்பத்தை கைவிடாமல் ஆரம்பித்தான் முரளி. சரிதாண்டா, ஆறு நோட்டு புத்தகங்கள் வேண்டுமென்று சொன்னாயே, அதைதான் கேட்கிறாய் என்று இடைமறித்து கேட்டான் கணேசன். ஆமாப்பா, முதல் தேதி அன்று வாங்கி கொண்டு வருகிறேன். பேபி சைக்கிள் முதல் தேதிக்கு. எதிர் வீட்டில் இன்று எல்லோரும் எக்ஸிபிஷனுக்கு போய் வந்தார்கள். இதுவரை அவர்கள் நாலு தரம் போய் வந்து விட்டார்கள். நீங்கள் என்னவென்றால் ஒரு தரம் கூட அழைத்து கொண்டு போக மாட்டேன் என்கிறீர்கள் என்றாள். அதற்குள் காஃபி விஷயத்தை மறந்த மரகதம், அதுதான் முதல் தேதி அன்று ஆகட்டு என்று சொன்னேனே என்றான். எதை விட்டாலும் முதல் தேதியை விடாத கணேசன் எல்லாவற்றுக்கும் முதல் தேதிதான் என்று அழைத்து கொண்டு மரகதம் நடையை கட்டினாள். பானுவும் காவேரியும் அவளை பின்தொடர்ந்து சென்றனர். அப்பாடா என்று பெரும் மூச்சு விட்டு கொண்டே கணேசன் சாய்வு நாற்காலியில் சாய்ந்தான். சார் என்று குரல் கொடுத்து கொண்டே வீட்டுக்காரர் வந்தார். வாங்க சார், என்ன விசேஷம் என்று யாரை என்ன கேட்கிறோம் என்று தெரியாமலேயே கேட்டு வைத்தான் கணேசன். வீட்டுக்காரருக்கும் குடியிருப்பவருக்கும் மத்தியில் வேறு என்ன சார் விசேஷம்? இருக்கும் தேதி இருபத்தி மூன்று ஆகிவிட்டதே.
ஓ, அதுவா? முதல் தேதி என்று ஆகட்டும் சார். இரண்டு மாத வாடகையும் சேர்த்து கொடுத்து விடுகிறேன். இந்த மாதம் காவேரி ஊரிலிருந்து வந்திருந்தாலோ இல்லையோ, அதனால் கொஞ்சம் தாமதம். சரி, மறந்து விடாதீர்கள் என்று சொல்லிவிட்டு வீட்டுக்காரர் நல்ல வேளையாக அத்துடன் நழுவினார். அந்த சமயம் பார்த்து சலவைக்காரி வந்து அவனுக்கு எதிரே நின்று, மத்தியானம் சலவை கொண்டு வந்து கொடுத்தேனுங்க, இதோடு நாலு சலவை ஆச்சுங்க. அம்மா காசுக்கு ஐயா வந்ததும் வான்னு சொன்னாங்க, அதுதான் வந்தேங்க என்றான். காசுக்கு வேலை நாளி நாள் கிழமை ஒன்றே கிடையாதா? நினைத்த போதெல்லாம் வந்துவிட வேண்டியதானா? போ போ, முதல் தேதி என்று வா என்று அவளை விரட்டி விட்டு சற்று விக்கிராந்தியாக இருந்துவிட்டு வரலாம் என்று கணேசன் மாடிக்கு சென்றான். அடுத்த வீட்டு மொட்டை மாடியில் சாப்பிட்டுவிட்டு உலாவிக் கொண்டிருந்த சதாவதனம் கணேசனை கண்டதும், சார், ஒரு சின்ன விஷயம். நீங்கள் என்னிடம் ஒரு சமயம் ஐந்து ரூபாய் வாங்கினீர்கள், மறந்தே போய்விட்டீர்கள் என்று தலையை சொரிந்து கொண்டே சொன்னார். மறக்கவில்லை சார், வரப்போகிற முதல் தேதி அன்று கட்டாய கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு கணேசன் உடனே கீழே இருந்து வந்துவிட்டான். கணேசனுக்கு மாதம் மாதம் நூற்றம்பது ரூபாய் சம்பளம் வந்து கொண்டிருந்தது. அந்த சம்பளத்தை கொண்டு அவன் எவ்வளவோ சௌரியமாக வாழலாம் என்றுதான் ஆரம்பத்தில் நினைத்தான். ஆனால் நடைமுறையில் அது அசாத்தியம் என்று தோன்றிட்டு அதற்காக அவன் தன்னுடைய வாழ்க்கை செலவை எப்படியெல்லாமோ கட்டுப்படுத்தி பார்த்தான். ஆனால் அப்படி கட்டுப்படுத்தி கொள்ளும் அவன் அடுத்த வீட்டுக்காரரையும் அவரையும் மிஞ்சியே அந்த நாலு பேரையும் கொஞ்சம் அனுசரித்தே போக வேண்டியிருந்தது. உண்டுண்டு உறங்குவது தான் வாழ்க்கை என்ற கூற்றை கணேசன் ஒப்புக்கொள்ளவில்லை. அழகு எதிலிருந்தாலும் எங்கிருந்தாலும் அதை அனுபவிக்கும் திராணி அவனுக்கு இயற்கையாகவே இருந்தது. அடுத்த வீட்டுக்காரி நல்ல புடவையோ நகையோ அணிந்திருந்தால் தன் மனைவியும் அணிய வேண்டும் என்று அவன் விரும்புவான். பக்கத்து வீட்டு குழந்தை சாக்லேட் தின்றால் தன் வீட்டு குழந்தை அதனிடம் கையேந்தி விடக்கூடாது என்பது அவன் எண்ணம். எதிர் வீட்டு சிறுவன் சைக்கிள் விட்டால் தன் வீட்டு சிறுவன் அந்த சைக்கிளுக்காக ஏங்கிவிடக்கூடாது என்பது அவன் ஆசை. இவை எல்லாவற்றையும் விட பாரத நாட்டின் பழம்பெருமையை விளக்கும் சின்னங்கள் எதுவாயிருந்தாலும் அவற்றை பார்க்க அவன் துடி துடிப்பான். அருங்கலைகளில் அவனுக்கிருந்த ஆர்வத்தையோ சொல்லி முடியாது. இத்தகைய மனோபாவத்தின் காரணமாக அவன் தன் வாழ்க்கையில் இருந்த கொஞ்ச நஞ்ச இன்பத்தையும் அனுபவிக்க முடியாமல் போயிற்று. துன்பம் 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 என்று அவன் ஒரே துன்பத்தில் உழல வேண்டியதாயிற்று. அந்த துன்பம் ஒவ்வொரு முதல் தேதியும் உச்சநிலையை அடையும். முதல் தேதி வருவதற்கு ஒரு வாரம் இருக்கும்போதே துன்பத்தின் சாயை அவன் தொடரும். அதன் கோர சொர்பத்திலிருந்து அன்று இரவாது அவனால் தப்ப முடிந்ததா என்றால் அதுதான் இல்லை. பத்து பதினைந்து ரூபாயில் மில் புடைகளையாவது இரண்டு எடுத்து கொடுக்கிறேன் என்றீர்களே, எடுத்து கொடுத்தீங்களா என்று கேட்டுக்கொண்டேன். அவன் அறைக்குள் வந்தாள் மரகதம். எங்கே எடுத்து கொடுப்பது? மாதம் பிறந்தால்தான் ஏதாவது ஒரு புது தொல்லை வந்து சேருகிறது என்றான் கணேசன். சொன்னால் கோபித்துக் கொள்வீர்கள். நீங்கள் போகிற தொல்லையாவது போகவிட்டால் தானே. காவேரியை பற்றி தானே சொல்கிறாய்? அவளை அனுப்பி வைப்பதற்கு குறைந்தபட்சம் முப்பது ரூபாயாவது வேண்டுமே. அதற்கு என்ன செய்வது? முப்பது ரூபாய் இல்லை என்று சொல்லிக்கொண்டு இதுவரை நீங்கள் அவர்களுக்காக அறுபது ரூபாய் செலவழித்திருப்பீர்கள் போல் இருக்கிறதே. ஒரு பெரிய உண்மையை இடித்து சொல்கிறாய் மரகதம். நம்மை போன்றவர்களுடைய கஷ்டம் எப்படி வளர்கிறது தெரியுமா? இப்படிதான் வளர்கிறது. செலவை கூடியவரை கட்டுப்படுத்தி கொண்டு சிக்கனமாக வாழ முயன்றால் கஷ்டம் ஏன் வளர்கிறது? ஏது உன்னிடமும் அந்த மலிவான சரக்கு நிறைய இருக்கும் போலிருக்கிறதே. எந்த மலிவான சரக்கு? பிறருக்கு புத்திமதி சொல்வது. மரகதம் சிரித்தாள். இதை கேள் மரகதம், உன்னை போல்தான் என்னுடைய நண்பர்கள் எல்லாம் கூட சொல்கிறார்கள். அவர்களுடைய புத்திமதியின்படி நான் சிக்கனமாக வாழ வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? முதலில் இந்த வீட்டை காலி செய்துவிட்டு குடியிருக்க ஒரு கிளி கூண்டு வாங்கி கொள்ள வேண்டும். நீயும் நானும் பழைய மலையாளத்து ஸ்திரீ புருஷர்களைப் போல் ஆளுக்கு ரெண்டு வாங்கி கட்டி கொள்ள வேண்டும். காலையில் வெறும் காஃபி குடிக்கிறோம் அல்லவா, அதை நிறுத்திவிட்டு கொட்டாய் விட்டு கொண்டே வேலைக்கு கிளம்ப வேண்டும். அப்புறம் இரண்டு வேளை சாப்பாட்டை ஒரு வேளையாக குறைத்து கொள்ள வேண்டும். வேடிக்கைதான். சிக்கனம் என்றால் இதுவா சிக்கனம்? பின் என்ன செய்வது? கூரை வீட்டை இடித்துவிட்டு மாடி வீடு கட்டலாம் என்று இருந்தோமே, அதை நிறுத்தி விடுவதா? ஆஸ்டின் காரை விற்றுவிட்டு ஃபோர்டு கார் வாங்கலாம் என்று இருந்தோமே, அந்த யோசனை கைவிட்டு விடுவதா? உச்சி வேளையில் பழரசம் அருந்தி கொண்டிருந்தோமே, அதை மறந்துவிட்டு பச்சை தண்ணீர் குடிப்பதா? எட்டாதவற்றுக்கெல்லாம் கொட்டாவி விட்டு என்ன பிரயோஜனம்? இல்லையே, எட்டுபவைக்கே அல்லவா நாம் கொட்டாய் விட வேண்டியிருக்கிறது. அதை சொல்லவில்லை நான். வாழ்க்கை செலவுகளை வரவுக்கு தகுந்தபடி ஒரு ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும் என்கிறேன். அதாவது மேற்கொண்டு கடனே வாங்கக்கூடாது என்கிறேன். அதற்கு வாழ்க்கை பாலம் பட்டணத்து ரஸ்தா மாதிரி தார் போட்டு ஜம்மென்று இருக்க வேண்டும். அப்படி இல்லையே, அது மேடும் பள்ளமும் நிறைந்த பட்டிக்காட்டு ரஸ்தா மாதிரி அல்லவா இருக்கிறது. அதை ஒரு ஒழுங்குக்கு கொண்டு வருவது எப்படி?
போதும் என்ற மனம் இருந்து உள்ளவரை திருப்தியும் அடைவதா இருந்தால் இன்று சாயந்தரம் நீ காஃபி இல்லை என்றாய், நான் திருப்தி அடைந்து விட்டேன். அதே மாதிரி நான் புடவை இல்லை என்கிறேன், நீயும் திருப்தி அடைந்து விடுகிறாயா? ரொம்ப அழகுதான். பார்க்க போனால் நம்மை காட்டிலும் வாழ்க்கையில் குறைந்த அளவு தேவையுடன் திருப்தி அடைந்தவர்கள் வேறு யாரும் இருக்க மாட்டார்கள் மரகதம். ஏன் இல்லை? எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். முனியன், மூக்கன், தொப்பை, சப்பை என்று இல்லையா? அவர்கள் எங்கே வாழ்கிறார்கள்? பிறர் வாழ்வதற்காக நிமிஷத்துக்கு நிமிஷம் செத்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் இருக்கிறது மரகதம். பிரெஞ்சு அறிஞன் ஒருவன் ஜனங்களை மூன்று பிரிவினராக பிரித்திருக்கிறான். அதாவது மேல் வகுப்பு, மத்திய வகுப்பு, கீழ் வகுப்பு என்று அவன் வகுத்திருக்கிறான். மேல் வகுப்பார் சுதந்திரத்தை விலக்கி வாங்கிறார்கள், கீழ் வகுப்பார் சுதந்திரத்தை விலக்கி விற்கிறார்கள் என்று அவன் சொல்கிறான். இந்த இரு வகுப்பவர்களுக்கும் மத்தியில் இரண்டு கெட்டனாக இருந்து கொண்டு அவதிப்படுபவர்கள் தான் நம்மை போன்றவர்கள். நம்முடைய சூழ்நிலை வேறு, அவர்களுடைய சூழ்நிலை வேறு, நம்முடைய சுற்றுப்புறம் வேறு, அவர்களுடைய ஆசாபாசங்கள் வேறு. இவை அனைத்து கூட்டி குழப்பி ஒன்று சேர்க்கதான் அரசியல் தலைவர்கள் முயற்சி செய்து வருகிறார்கள். அவர்களுடைய முயற்சி இன்று வரை வெற்றியடையவில்லை. இது என்ன பெரிய பிரசங்கம் செய்ய ஆரம்பித்து விட்டீர்களே, போதும் தூங்குங்கள் என்று சொல்லிவிட்டு மரகதம் வெளியே வந்து தன் நாத்தனாருடன் படுத்துக்கொண்டாள். தேவைக்கு மேல் வரும்படி உள்ளவர்கள் அல்லவா சிக்கன உபதேசம் செய்ய வேண்டும். தேவைக்கு குறைவான வரும்படி உள்ளவர்களுக்கு சிக்கன உபதேசம் செய்து என்ன பிரயோஜனம் என்று தனக்குள் முணங்கிக் கொண்டே அப்படியும் இப்படியுமாக புரண்டு படுத்தான் கணேசன். மறுநாள் காலை மரகதம் குளிப்பதற்கு வெந்நீர் போட்டு விட்டாயா என்று கேட்டுக்கொண்டே கணேசன் எழுந்து வந்தான். கறி இல்லை, கட்டையும் இன்னும் இரண்டு நாட்களுக்கு தான் காணும் போல் இருக்கிறது. நீங்கள் செம்பை எடுத்துக்கொண்டு கிணற்றடிக்கு போங்கள் என்றாள் மரகதம். சரி, அப்படியே செய்தால் போச்சு என்று அழுத்தலாக சொல்லிவிட்டு கணேசன் கிணற்றடியை நோக்கி நடந்தான். அதன் பயனாக அன்று அன்று மாலை அவன் ஜலதோஷத்துடன் வீடு திரும்ப வந்தாயிற்று. அன்றிரவே அவனுக்கு ஜுரவேறு வந்துவிட்டது. பொழுது விடிந்ததும் மரகதம் டாக்டரிடம் போய் வாருங்களே என்று சொன்னாள். எடுக்கும்போதே டாக்டரிடம் போவேனா? உன்னுடைய சிக்கன உபதேசத்தை உத்தேசித்து இரண்டு நாட்கள் ஆஸ்பத்திரிக்கு தான் போய் வருவோமே என்று பார்க்கிறேன் என்றான் கணேசன். உங்கள் இஷ்டம் என்று சொல்லிவிட்டு முகவாய்க்கட்டையை தோளில் இடித்து கொண்டாள் மரகதம். இரண்டு நாட்கள் ஆஸ்பத்திரியில் மருந்து சாப்பிட்டதால் தானோ என்னவோ கணேசன் படுக்கையை விட்டு எழுந்திருக்க முடியாதவனானான். இப்பொழுது அவன் டாக்டர் வீட்டுக்கு போவதா இருந்தால் ஏதாவது ஒரு வாகனத்தில் போக வேணும். அதற்கு காசு வேண்டாமா? என்ன செய்வது? மரகதம் நல்ல வேளையாக கடுகு டப்பியில் எட்டனா சேர்த்து வைத்திருந்தாள். அதை வாங்கி கொண்டு கணேசன் டாக்டர் வீட்டுக்கு போனான். டாக்டர் தெரிந்தவராகையால் மருந்துக்கு உடனே பணம் கேட்கவில்லை. முதல் தேதி அன்று பில் அனுப்பி வைக்கலாம் என்று பேசாமல் இருந்து விட்டான்.
மரகதம் தனக்கு தெரிந்த சிநேகிதி ஒருத்திடம் இருபத்தைந்து ரூபாய் கடன் வாங்கி அந்த வாரம் முழுவதும் காலட்சேபம் செய்து வந்தாள். ஒரு காலத்தில் கணேசனின் உடம்பும் தேறிற்று. அன்று முதல் தேதி, அதே வெள்ளிக்கிழமைதான். ஆனால் காலை நேரம். அதற்கு முதல் நாளே சம்பளம் வந்து விட்டது. தங்கையின் பிரசவத்திற்காக வாங்கிய நூறு ரூபாய் கடனுக்கு இருபது ரூபாய் கொடுத்துவிட்டு பாக்கியை வீட்டுக்கு கொண்டு வந்திருந்தான். அவன் முகத்தை அன்று ஏனோ பார்க்க சகிக்க முடியவில்லை. அவ்வளோ வேதனை அவனுடைய முகத்தில் குடிக்கொண்டிருக்கிறது. காவேரி என்று இறைந்தான் கணேசன். அவள் கை குழந்தையுடன் வந்து அவனுக்கு எதிரே நின்றாள். அவளிடம் முப்பது ரூபாய் எடுத்துக்கொண்டு இன்றே மன்னியுடன் சென்று இருபது ரூபாயில் உனக்கு ஒரு புடவையும் குழந்தைக்கு ஒரு சட்டையும் வாங்கிக்கொள். பாக்கி பத்து ரூபாய் இருக்கிறதல்லவா, அதை செலவுக்கு வைத்துக்கொள். நாளைக்கே நீ ஊருக்கு கிளம்பி விடலாம் போ என்றான். அவள் போய்விட்டாள். வீட்டுக்காரர் வந்தார். அவரிடம் இரண்டு மாத வாடகைக்கு நாற்பது ரூபாயை எடுத்து கொடுத்தான். மரகதத்திடம் இருபத்தி அஞ்சு ரூபாய் கொடுத்து அதை உடனே அவள் சிநேகிதரிடம் கொடுத்துவிட்டு வர சொன்னான். மறக்காமல் மாடிக்கு ஓடோடி சென்று சதாவதானிடம் ஐந்து ரூபாய் கொடுத்து விட்டு வந்த பிறகு ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டான். பால்காரனுக்கு பன்னிரண்டு ரூபாய், வண்ணாத்திக்கு ஏழு ரூபாய், டாக்டருக்கு பத்து ரூபாய் தனித்தனியே எடுத்து வைத்தான். மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் ஆயிற்று. பாக்கி ஒரே ஒரு ரூபாய் இருந்தது. கொஞ்சம் கூட யோசிக்காமல் அதை வீட்டு செலவுக்கு தன் மனைவியிடம் அப்படியே முழுசாக தூக்கி கொடுத்து விட்டான். ஒரு மாத செலவுக்கு இவ்வளவுதானா என்று அவள் திடுக்கிட்டு கேட்டாள். வாழ்க்கை செலவை ஒரு ஒழுங்குக்கு கொண்டு
வர வேண்டும் என்றாயே, கொண்டு வா. மேற்கொண்டு கடன் வாங்குவதுதான் உன்னுடைய புத்திமதிப்படி ஒழுங்கினமாச்சே என்றான் கணேசன் வெறுப்புடன் சிரித்து கொண்டே. அவன் சிரித்ததும் அதுவரை அப்பாவை நெருங்க பயந்து கொண்டிருந்த குழந்தைகள் இரண்டும் கொஞ்சம் தைரியமடைந்து அவனை நெருங்கின. அப்பா, என்னை எப்போ சர்க்கஸ்க்கு கூட்டிக் கொண்டு போவ என்று கேட்டாள் பானு. முதல் தேதி. சாக்லேட் முதல் தேதிக்கு தான். எனக்கு நோட்டு புத்தகம் எப்பப்பா வாங்கி தர் வருவ என்று கேட்டான் முரளி. முதல் தேதி. சைக்கிள் முதல் தேதிக்கு தான். இந்த முதல் தேதிக்கு ஒரு முடிவே கிடையாதோ என்றாள் மரகதம். நம் வாழ்வு முடியும் வரை அதற்கு ஒரு முடிவே கிடையாது என்று அழுந்த திருந்தமாக சொன்னான் கணேசன்.